குஜராத்தில் இருந்து தமிழகத்தின் நெல்லைக்கு வரும் ஜாம்நகர் எக்ஸ்பிரஸ் ரயில் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருப்பதால் அதில் வந்திருக்கக்கூடிய தமிழக பயணிகள் அவதி அடைந்திருக்கின்றனர் கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமசுந்தரம் ராமசுந்தரம் வணக்கம் என்ன காரணத்தினால ரயில் பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது பயணிகள் தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்க விரிவான தகவல்கள் திருநெல்வேலியிலிருந்து குஜராத் மாநிலம் ஜாம்நகருக்கு வாரந்தோறும் திருநெல்வேலி ஜாம்நகர் இடையே அந்த ரயில் எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகிறது திருநெல்வேலியிலிருந்து திங்கட்கிழமை புறப்படக்கூடிய ரயில் அதேபோல் ஜாம்நகரிலிருந்து மறுமார்க்கத்தில் வெள்ளிக்கிழமையும் அந்த ரயில் வந்து புறப்பட்டு வருகிறது கடந்த வெள்ளிக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பது மணிக்கு ஜாம்நகர் ஜாம்நகரிலிருந்து இந்த ரயிலானது புறப்பட்டு திருநெல்வேலி நோக்கி வந்து கொண்டிருந்தது அப்போது வந்து வந்து கொண்டிருக்கிறது நேற்று அதாவது இன்று அதிகாலை மங்களூருக்கு காலை மூன்று மணிக்கு வர வேண்டிய ரயில் மங்களூர் ரயில்வே நிலையத்திற்கு முன் முன்னதாகவே நிறுத்தப்பட்டிருக்கிறது நிறுத்தப்பட்டு சுமார் ஏழு மணி நேரம் அந்த பகுதியிலிருந்து எடுக்காமல் அங்கேயே இருந்திருக்கிறார்கள் என்ன காரணம் என்று கேட்டதற்கும் முறையாக ரயில்வே தரப்புல எந்த பதிலும் சொல்லப்படாத நிலையில் அங்கிருந்து பயணிகள் வந்து ரயில்வே நிர்வாகத்திற்கு புகாரும் அனுப்பியிருக்கிறார்கள் அதற்கு அதற்கு பின்னர் வந்து அந்த பகுதியில் அது மங்களூரு உடுப்பி இடையே உள்ள பகுதியில் மண் தெரிவு ஏற்பட்டதாகவும் அதற்காக அந்த ரயில் நிறுத்தப்பட்டதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள் சுமார் ஆறரை மணி நேரம் வரை ரயில் வந்து அங்கேயே நடுவிலேயே நிறுத்தப்பட்டு தற்போது ரயில் வந்து ஒரு ஆறு ஏழு ஏழு கிலோமீட்டர் அளவுக்கு பின்னோக்கி ரயில் இழுக்கப்பட்டு மாற்றுப் பாதையில் அந்த ரயிலை இயக்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த ரயில் பயணிகள் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய நெல்லையைச் சேர்ந்த பயணிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார் சுமார் மணி நேரம் ஒரே இடத்துல அதாவது காட்டுதில் நிறுத்தி அங்கிருந்த குழந்தைகள் பெரியவர்கள் யாருக்குமே எந்த விதமான உணவும் உள்ளானதாகவும் தற்போது தற்போது மணி வந்து மீண்டும் சிரமத்திற்குள்ளதாகவும் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது தற்போது ரயில் வந்து மாற்றுப்பாதையில் இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக தென்னக ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டபோது அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள் ஆறு மணி நேரம் அதே இடத்துல ரயில் நின்னதனால எந்த விதமான உணவுப் பொருட்களும் கிடைக்காமல் சிரமப்பட்டிருப்பதாக ரயில்வே துறைக்கும் வந்து ரயில் பயணிகளும் புகார் அளித்திருக்கிறார்கள் ரைட் நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு